Welcome to Crackers Review in Tamil. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிராக்கர்ஸ் சம்மந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் வருஷம் 365 நாளும் கிராக்கர்ஸ் சம்மந்தமாக அப்லோட் பண்ணிட்டு இருக்க one and only cracker YouTube channel. இதை வந்து நீங்கள் அபவுட் செக்ஷனில் போய் பார்த்தாலே தெரியும். நம்ம 2000லேருந்து வந்து இந்த சேனலை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். இதில் கிராக்கரை தவிர்த்து மற்ற எந்த வீடியோக்களுமே வந்து இதில் இருக்காது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன description. Cracker Review in Tamil channel, அதாவது CRT Cracker not responsible for any kind of profit or loss. இந்த சேனல் மூலமாக உங்களுக்கு ஏதாச்சும் நஷ்டம் ஏற்பட்டாலும் சரி, லாபம் ஏற்பட்டாலும் சரி, Cracker Review in Tamil channel எந்த விதத்திலும் பொறுப்பு ஏற்காது. சரி, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, 2026 ஆன்லைன் பட்டாசு மோசடியிலிருந்து தப்பிப்பது எப்படி. இதை நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம், இந்த வருடம் ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் வந்து நடந்தது. அதாவது வந்து மிகப்பெரிய யூடியூப் சேனல்லெல்லாம் வந்து அந்த கடையை வந்து பிரபலப்படுத்தியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடையை வந்து இழுத்து மூடிட்டு போயிட்டாங்க. நிறைய கஸ்டமர்ஸுக்கு வந்து டெஸ்பேச் வந்து பண்ணலை. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நடந்தது. நிறைய பேர் வந்து இதில் வந்து ஏமாந்துட்டாங்க. இதற்கு வந்து ஒரு விதத்தில் வந்து அந்த விளம்பரங்களும் காரணம், ஒரு விதம் இல்லை, முக்கிய காரணமே வந்து யூடியூப்பில் வந்து அந்த வீடியோக்கள் ஷாப் டு ப்ரொமோஷன் வீடியோக்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இனி அடுத்த வருஷமும் இதே மாதிரி தவறை வந்து நீங்கள் செஞ்சிடக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தில் தான் இந்த பதிவை உங்களோட வந்து நம்ம ஷேர் பண்ணுறோம். நானும் யூடியூப் தளத்தில் தான் இருக்கேன், ஒரு சேனலை ரன் பண்ணிட்டு இருக்கேன். சொல்ல வேண்டிய கடமை எனக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிராக்கர்ஸ் சம்மந்தமான சேனல் வந்து நான் வச்சுருக்கேன். கிராக்கர்ஸ் சம்மந்தமான வீடியோக்களை மட்டும்தான் வந்து 4-5 வருஷமாக வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கேன். அதனால் எனக்கும் வந்து அந்த ரெஸ்பான்சிபிள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஒரு கடையில் வந்து நீங்கள் பட்டாசு ஆர்டர் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன விஷயத்தை பார்ப்பீங்க அப்படின்றத இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எவ்வளவு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்டில் பட்டாசுக்களை கொடுக்குறாங்க அப்படின்றது தான். இதுதான் வந்து மோசடிக்கான ஒரு முக்கிய புள்ளி, முதல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லணும். ஸோ இதில் தான் வந்து நிறைய மக்கள் வந்து முட்டாளாக்கப்படுறாங்க. 85% தள்ளுபடி விலையில பட்டாசுகளை கொடுக்க முடியுமா? கொஞ்சம் யோசிச்சாலே வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்கேம்ல இருந்து நம்ம வெளியே வந்துடலாம். ஏதோ தப்பி தவறி ஒரு சில கடைகள் 50% 60% டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டாலே நம்ம கேட்குற அடுத்த கேள்வி என்ன சார் இவ்வளவுதான் டிஸ்கவுண்ட்டா? அந்த கடையில் 80 கொடுக்குறாங்க, 90 கொடுக்குறாங்க, நீங்கள் என்ன சார் 60% டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, 90% டிஸ்கவுண்ட் கொடுக்குற பட்டாசு விலையும் 60% டிஸ்கவுண்ட்டு இல்லைன்னா டிஸ்கவுண்ட்டே கொடுக்காத பட்டாசு விலையையும் வந்து நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தாலே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். அடுத்து கம்பேரிசனில் நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, அவங்க ஒரு ப்ரைஸ் லிஸ்ட்டு கொடுக்குறாங்க, அதில் என்ன பிராண்ட் அப்படின்னுலாம் நமக்கு தெரியாது. இன்னொரு ப்ரைஸ் லிஸ்ட், அதாவது பிராண்டட் கிராக்கர், அந்த ப்ரைஸையும் இந்த ப்ரைஸையும் கம்பேர் பண்ணிவிட்டு இதில் 30 ஷார்ட் இந்த ரேட்டில் இருக்குது, இதில் 30 ஷார்ட் இந்த ரேட்டில் இருக்குது, அது என்ன பிராண்டுன்றது உங்களுக்கு தெரியுமா? அப்படியும் மீறி அவங்க ஏதோ ஒரு பிராண்டு சொல்கிறாங்க, அந்த பிராண்டு வந்து உங்களுக்கு டெஸ்பேச் அப்போ வந்து சேருமா அப்படின்றது உங்களுக்கும் தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது. ஸோ இந்த பிராண்டு மாற்றி போடுறது வந்து ஒரு மோசடியா அப்படின்னா கண்டிப்பாக மோசடி தான். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு நல்ல பிராண்டுடைய விலை வந்து 400 ரூபான்னு வச்சுப்போம். நீங்கள் ஆர்டர் போட்ட பிராண்ட் வந்து 400 ரூபாய் பிராண்டில் ஒரு 30 ஷார்ட் ஆர்டர் போடுறீங்க. ஆனால் உங்களுக்கு வந்தது வேற ஒரு அன்னோன் பிராண்டு, அதோட விலை வந்து உங்களுக்கு 300 ரூபான்னு வச்சா 100 ரூபாய் வந்து நமக்கு லாஸ் ஆகிடுது. இது வந்து ஒரு நூதன மோசடி முறையில் நடந்துட்டு இருக்கு. அதனால பிராண்டு மாற்றி போடுறதும் தவறு தான். ஸோ நீங்கள் கம்பேரிசன் பண்ணுறப்ப பிராண்ட் டு பிராண்டு, ஆனந்தாவோ சோனியோ அஜந்தாவோ, ஸோ இந்த மாதிரி கிராக்கர்ஸ் வந்து நீங்கள் ப்ரைஸ் லிஸ்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் கம்பேர் பண்ணுற ப்ரைஸ் லிஸ்ட்டும் ஆனந்தாவோ அஜந்தாவோ சூரியகலாவோ அதே பிராண்ட் கிராக்கர்ஸான்னு ஃபஸ்ட்டு பிராண்டை கன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு ப்ரைஸை கம்பேர் பண்ணுங்கள். இதுதான் சரியான கம்பேரிசன். ஸோ இந்த ரெண்டு முக்கியமான விஷயங்களில் வந்து நீங்கள் தெளிவாக இருந்தாலே கண்டிப்பாக வந்து உங்களை யாருமே ஏமாற்ற முடியாது. அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னா, எவ்வளவு பெரிய யூடியூப் சேனலில் ப்ரொமோ பண்ணியிருந்தாலும் அந்த ஷாப்பை நீங்கள் அனலைஸ் பண்ணுறது, அந்த ஷாப் வந்து எவ்வளோ வருஷமாக வந்து சிவகாசியில் இருக்காங்க, என்ன ஃபீட்பேக் இருக்குது, கஸ்டமர் சப்போர்ட் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். பெரிய சேனல்ஸில் போட்டால் அது நல்ல ஷாப் அப்படின்னு அர்த்தம் இல்லை. பெரிய சேனல்ஸில் வந்து அவங்க போடுறாங்க அப்படின்னா அந்த சேனலுக்கு வந்து அவங்க லேக்ஸ் கணக்கில் பே பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? லேக்ஸ் கணக்கில் பே பண்ணுறப்ப கண்டிப்பாக வந்து அந்த ஷாப்பை பற்றி நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. அது ஃபேக்ட்டு, அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ ஒரு ஷாப்பை நிறைய யூடியூப் சேனலில் வந்து ப்ரொமோ பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் நினச்சி பாருங்கள், அவங்க அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கே எவ்வளோ வந்து செலவு பண்ணியிருப்பாங்க, அவங்களால வந்து அவ்வளோ ஆர்டர்ஸை வந்து சமாளிக்க முடியுமா, இல்லை ஏமாற்றிடுவாங்களா? ஸோ இந்த மாதிரி டவுட்டெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரணும். ஸோ இந்த வருஷம் நடந்தது இதுதான். ஒரு கிராக்கர் ஷாப்பு அவங்க எத்தனை வருஷமாக மார்க்கெட்டில் பண்ணுறாங்க அப்படின்றது தெரியல. ஆனால் அந்த ஷாப் பண்ண வேலை என்ன அப்படின்னா, பெரிய டாப் யூடியூபர்ஸ் சேனலில் ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க, எக்கச்சக்கமான ஆர்டர்ஸ் வந்திருக்கு, கோடிக்கணக்கில் ஏமாத்திட்டதா சொல்கிறாங்க, நமக்கு தெரியல. கோடிக்கணக்கான ரூபாய் வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடையை இழுத்து மூடிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் ஸோ இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு மக்களை வந்து ஏமாற்றிட்டு இருக்காங்க. நீங்கள் இன்னும் வந்து அலர்ட் ஆகலை, தெளிவாகலை அப்படின்னா வரும் காலங்களில் ஆன்லைன் மூலமாக மோசடி பண்ணுறது அப்படின்றது அதிகரிக்கும்.
இப்படி ஒரு கேங்கை ஏமாற்றிட்டு இருக்காங்க. இன்னொரு கேங் என்ன அப்படின்னா, விலையை ரொம்ப குறைச்சி மினிமம் ஆர்டர் வேல்யூவை ரொம்ப குறைச்சி ஏமாத்துறாங்க. அவங்களுடைய டார்கெட் என்ன அப்படின்னா, மினிமம் வந்து 1200 ரூபா இல்லை 1000 ரூபாய் மினிமம் டெஸ்பேட்ச். ஸோ அதை நம்பி போட்டவங்க அவ்வளவுதான், பணமும் போச்சு, காலும் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. சிம்பிளாக என்ன பண்ணுவாங்க, பேமெண்ட் வர வரைக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பேமெண்ட் வந்து ஏமாத்தணும்னு முடிவு பண்ணிவிட்டு அந்த சிம்மை தூக்கி போயிட்டே இருக்காங்க. நீங்கள் ஏமாந்த வேல்யூ சின்ன வேல்யூவாக இருந்தாலும் நபர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும், ஆயிரக்கணக்கில் இருக்கும். இதுவுமே வந்து ஒரு நூதன மோசடியாக தான் வந்து அரங்கேறிட்டு வருது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஹோல்சேலில் ஏமாத்துகிற ஒரு குரூப் வந்து இருக்குது. 30 ஷார்ட் வந்து மார்க்கெட்டில் ஒரு 300 அந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்குன்னா, இவங்க வந்து ரொம்ப லோ, நம்ப முடியாத விலைக்கு ஒரு ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணி பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துறாங்க. இது ஹோல்சேலில் ஏமாறுற ஒரு வகை. அடுத்த வகை ஏஜென்ட்ஸை நம்பி ஏமாறுறது நிறைய பேர் இருக்காங்க. இதில் ஏமாறுறவங்க பட்டாசு கடைக்காரங்களே, அதாவது வெளியூரில் பட்டாசு கடை நடத்திட்டு வராங்க பார்த்தீங்களா, அவங்களே வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல ஏமாந்துடுறாங்க. அதாவது ஏஜென்ட் வந்து நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க, பணம் வாங்குற வரைக்கும் நல்லாவே ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. பணம் வாங்கினதுக்கப்புறம் இதோ வருது ஸ்டாக்கு, அதோ வருது ஸ்டாக்கு, இதோ போட்டுட்டோம், அதை போட்டுட்டோம், LLR வந்து ஆன் the வேல இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து அவங்க ஏமாற்றணும்னு நினச்சா சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுவாங்க, எந்த காண்டாக்டும் இருக்காது. அவங்களுடைய ஆதார் எல்லாமே வந்து நம்மக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒன்றுமே வந்து பண்ண முடியாது, கம்ப்ளைண்ட்டும் வந்து கொடுக்க முடியாது. அப்படி ஒரு சிக்கலில் வந்து நம்ம மாட்டிப்போம். சிவகாசி எல்லா ஏஜென்ட்டையும் நான் சொல்லலை, பட் பெரும்பாலானோர் வந்து இந்த விஷயத்தில் வந்து சரியாக இருக்கிறதில்ல. ஏஜென்ட்டை நம்பி பணம் போட்டு வாங்குறதும் வந்து மிகப்பெரிய ரிஸ்க்காக தான் வந்து இருந்துட்டு இருக்குது. அடுத்து ஒரே யூடியூப் சேனல் 10-15 ஷாப் டூர் வீடியோக்கள் போடுது அப்படின்னா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, அந்த சேனலுடைய நோக்கம் என்ன அப்படின்றது உங்களுக்கே தெரியும். கொஞ்சம் உஷாராக இருங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம், நீங்கள் கூட வந்து நிறைய சேனல்ஸ் நிறைய வீடியோஸ் வந்து போடுறீங்க ஷாப் டூர் ரிலேட்டடாக அப்படின்னு. ஆமாம், என்னுடைய சேனல் வந்து கிராக்கர் சேனலு. நான் வருஷம் ஃபுல்லாகவே கிராக்கர்ஸ் வீடியோஸ் போடுவேன். ஸோ மல்டி கிராக்கர்ஸ் ஷாப்ஸ் வந்து போடுவேன். ஆனால் மற்றவங்க அப்படி இல்லை, சீசன் மாதிரி வராங்க, அந்த சீசனில் ஒரு 10-15 கடையை ஷாப் டூர் பண்ணிவிட்டு அதோட போயிடுறாங்க. ஸோ அவங்களுக்கு பேமெண்ட் வந்துச்சா, ப்ரொமோஷனுக்கு பேமெண்ட் வந்துச்சா, யார் ப்ரொமோஷன் கூப்பிட்றாங்களோ அந்த கடையை பற்றி என்கொயரி பண்ணுறாங்களா இல்லையான்றது நமக்கு தெரியல. வீடியோ போடுறாங்க, முடியுது, சீசன் போயிடுது. அடுத்த 2026 தீபாவளிக்கு திரும்ப வருவாங்க, வீடியோ போடுவாங்க. ஸோ இதில் வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த ஷாப்பை பற்றி தெரியும், இல்லை கிராக்கர்ஸை பற்றி தெரியுன்ற புரிதல் வந்து அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. அப்படி வீடியோ போடுறத பார்த்து வாங்குற மக்கள் வந்து நம்ம தான் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும்.
நீங்கள் அந்த ஒரு ஷாப்பை பற்றி தெரிஞ்சுக்கிறீங்க சேனல்ஸ் மூலமாக, யூடியூப் சேனல்ஸ் மூலமாக, அதுதான் ஒரு நன்மை. மற்றபடி அந்த ஷாப்புடைய ட்ரஸ்ட் அப்படின்றது போடக்கூடிய சேனலை பொறுத்து இல்லை. அதை நீங்கள் நல்லாவே தெரிஞ்சுக்கணும். அந்த சேனலுக்கு அந்த ஷாப்பு இந்த ஃபீல்டை பற்றி எந்த அளவுக்கு தெரியும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ராசஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து பழைய வீடியோக்கள் ஷாப் டூருக்குள்ள பார்த்து இப்போ ஆர்டர் போடுறது அப்படின்றது முற்றிலும் தவறு. சிஆர்டி கிராக்கர்லையும் நிறைய கிராக்கர் ஷாப் டூர் வீடியோக்கள்லாம் வந்து போட்டிருக்கோம். இப்போ ஒரு சின்னல ஒரு முக்கியமான அப்டேட்டே வந்து நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. பழைய வீடியோக்களை நம்பி ஆர்டர் போட வேண்டாம். ஏன்னா வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ், சப்போர்ட் எல்லாமே வந்து மாறிட்டே இருக்கும். அதனால் வந்து கரண்ட் இயரில் ஷாப் டூர் வருது அப்படின்னா அதை என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் போடுங்க. பழைய வீடியோக்களை நம்பி ஆர்டர் போட்டீங்க அப்படின்னா நாங்கள் எந்த விதத்துலையும் வந்து ரெஸ்பான்ஸ் இல்லை. அதே மாதிரி சிஆர்டி கிராக்கரும் ஷாப் டூர் நிறைய வீடியோக்கள் பண்ணியிருக்கோம். பழைய வீடியோக்களை பண்ணி பார்த்து ஆர்டர் போட வேண்டாம். ஏன்னா வந்து அந்த வருஷம் நம்ம கம்யூனிகேட் பண்ணியிருப்போம், அப்போ வந்து சர்வீஸ் அவங்களுடைய அந்த ரெஸ்பான்ஸ் எல்லாமே நல்லா இருந்திருக்கும். அடுத்தடுத்து வர வருஷங்களில் கம்யூனிகேஷன் கண்டிப்பாக இருக்காது. அதே மாதிரி வந்து சப்போர்ட் எப்படி இருக்கும்லாம் தெரியாது. அவங்க ஏதாச்சும் ஃபால்ட்டு பண்ணால் நம்ம சிஆர்டி கிராக்கர் ரெஸ்பான்ஸ் எடுத்துக்காது. இந்த வருஷம் ஒரு 2-3 இஷ்யூஸ் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணோம். ஒரு 3 இயர்ஸ் முன்னாடி போட்ட ஒரு ஷாப் டூர் வீடியோவை பார்த்து கஸ்டமர் போட்டுட்டு அவங்க வந்து LLR அனுப்பலாம் அப்படின்னு நம்மளை கேட்டாங்க. அதே போல் இன்னொரு கஸ்டமர் வந்து அவங்க ஆர்டர் போட்டிருக்காங்க, கொடுத்த ப்ராடக்ட் சரியில்லை, அதனால் வந்து அவர் நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் போட்டுட்டு இருந்தார். ஆக்சுவலாக வந்து அவர் அந்த ஷாப்புக்கு போடணும், ஆனால் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸ்லையும் கமெண்ட்ஸ் வந்து தேவையில்லாமல் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அவர் வந்து ஏமாந்தது இன்னொரு ஷாப்பில், ஐ மீன் கிராக்கர்ஸ் வந்து மாற்றி போட்டு ஏமாற்றிட்டதா டிசப்பாயின்மெண்ட் ஆகி அவர் இன்னொரு சேனல்லையும் அந்த ஷாப்பை பற்றி வீடியோ போட்டுட்டாரு. இருந்தாலும் நம்ம சேனல்லையும் சம்மந்தமே இல்லாமல் அந்த கமெண்ட்ஸ் வந்து போட்டுட்டு இருக்காரு. அந்த ஷாப்பையும் அந்த கமெண்ட்ல மென்ஷன் பண்ணலை, மொட்டையாக வந்து போட்டுட்டு இருக்காரு. அது வந்து தவறு. எந்த ஷாப்போ மென்ஷன் பண்ணி நீங்கள் ஓப்பனாக வந்து போடலாம். மற்ற நண்பர்களுக்கும் வந்து அது ஒரு புரிதலை ஏற்படுத்தும். அடுத்து சிஆர்டி கிராக்கரில் இனி ஷாப் டூர் வீடியோக்கள் அப்படின்றது வெகுவாக குறைக்கப்படும். அதிகமான ஷாப் டூர் வீடியோக்களை பண்ணுற ஐடியா இனி இல்லை. காரணம் என்ன அப்படின்னா இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் மோசடிகள் வந்து நடக்குது. அதனால் வந்து யாரையும் நம்பி நம்ம ஷாப் டூர் யாரையும் நம்பி ஷாப் டூர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ரொம்ப ட்ரஸ்டட் அப்படின்னா மட்டும்தான் வந்து ஷாப் டூர் பண்ணுவோம். அதுவும் லிமிட்டடாக தான் வரும். ஒரு 2-3 ஷாப் டூர் வீடியோக்களை இனி சிஆர்டி கிராக்கரில் எதிர்பார்க்கலாம், அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா வந்து இந்த மோசடிகளெல்லாம் வந்து பார்க்குறப்ப பயமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வாடிக்கையாளர்கள் ஃபுல்லாகவே வந்து நம்மளை தான் நம்பி இருக்காங்க. நம்ம ஒரு ஷாப்பை சொல்கிறோம் அப்படின்னா ட்ரஸ்டடாக இருக்கும் அப்படின்னு நம்ம மேலே ட்ரஸ்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. ஆனால் கஸ்டமர்ஸு அந்த கடைக்காரங்களுக்கு வந்து அது வந்து ராயலாக எத்திக்ஸாக நடந்துட்டால் ஓகே, நடக்கலைன்றப்ப நம்மளும் வந்து பிரச்சனையில் வந்து மாட்டுவோம். ஏன்னா அந்த கடையில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து நம்ம தான், அதாவது ஆன்லைனில் ப்ரொமோட் பண்ணுற யூடியூபர்ஸ் தான் வந்து ஒரு முக்கிய காரணம். அதனால் வந்து நமக்கும் ரெஸ்பான்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ முக்கியமான கீ பாயிண்ட்ஸை வந்து நான் இப்போ ஒன் பை ஒன்னாக வந்து கன்க்ளூஷனில் சொல்லிடுறேன். டிஸ்கவுண்ட் அப்படின்ற வார்த்தையை நம்பி ஆர்டர் போடாதீங்க. 85 discount, 85% discount, 90, 95% discount எல்லாமே வந்து அது வந்து ஒரு அட்ராக்ஷன் வேர்டு, அவ்வளோதான். அப்படி டிஸ்கவுண்ட்டுன்னு சொன்னால் தான் கஸ்டமர் வராங்க. ஸோ நம்மளும் ஒரு காரணம் அப்படின்னு தான் சொல்லணும். அதை வந்து உங்களுடைய மைண்ட்லேருந்து அதை ரிமூவ் பண்ணிவிடுங்க. டிஸ்கவுண்ட் இல்லைனாலும் அது பெஸ்ட்டு ப்ரைஸில் தான் இருக்கும். நீங்கள் ப்ரைஸை கம்பேர் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா குவாலிட்டி, பிராண்டடை வந்து பாருங்கள். பிராண்டட் கிராக்கர்ஸ் உங்களுக்கு வந்து குவாலிட்டி வைஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ப்ரைஸ் வந்து ரொம்ப லோவாக கிடைக்குது அப்படின்னு லோ குவாலிட்டி கிராக்கர்ஸுக்கு வந்து நீங்கள் போயிடாதீங்க. நீங்கள் ஆர்டர் போடுற கடையை வந்து நல்லா என்கொயரி பண்ணிவிட்டு ஒர்த்தாக இருக்கா, கஸ்டமர் ஃபீட்பேக்லாம் வந்து நல்லா இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிவிட்டு ஆர்டர் போடுங்க. நம்ப முடியாத ஆஃபர்ஸ் கொடுக்குற கடையிலிருந்து உடனே தள்ளி வந்துடுங்க, சரிங்களா? ஸோ இப்படிலாம் கொடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு வருதுன்னா கண்டிப்பாக அந்த கடையில் போடாதீங்க, அப்புறம் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. நிறைய பேர் ஒரே கடையை யூடியூப்பில் ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க அப்படின்னாலும் அந்த ஷாப்பில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. யூடியூப்பில் ப்ரொமோட்டே பண்ணாத ஆனால் நல்லா சர்வீஸ் பண்ணுற நிறைய கடைகள் இருக்குது. அந்த மாதிரி கடைகள் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் இல்லை மற்றவங்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. மற்ற நண்பர்களுக்கும் வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அவங்களுக்கும் வந்து ஒரு பெனிஃபிட் ஆகட்டும். ஏன்னா வந்து அவங்கள மாதிரி ஆளுங்களை நம்ம சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா மார்க்கெட் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். சிஆர்டி கிராக்கருடைய பழைய ஷாப் டூர் வீடியோக்களை பார்த்து ஆர்டர் போடுறத நிறுத்திக்கோங்க. அவ்வளவுதாங்க சொல்ல வேண்டிய விஷயத்தெல்லாம் வந்து நான் சொல்லிட்டேன். இதை தவிர்த்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.